மதுரை அருள்மிகு மீனாட்சி அம்மன் திருக்கோவிலில் நடைபெறும் சிறப்பு பெற்ற விழாக்களில் ஒன்றான ஆவணி மூல திருவிழா கடந்த 20ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி நடைபெற்று வருகிறது. விழாவையொட்டி தினமும் சுவாமிகள் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளிப்பார். இந்நிலையில் சுந்தரேஸ்வரர் திருவிளையாடல்களை விளக்கும் வகையில் நடைபெறும் இந்த ஆவணி மூல திருவிழாவின் முக்கிய நிகழ்வாக இன்று இறைவன் பிட்டுக்கு மண் சுமந்து திருவிளையாடல் வைகை ஆற்று பகுதியில் அமைந்துள்ள புட்டுத்தோப்பு சொக்கநாதர் திருக்கோவிலில் கோலாகலமாக நடைபெற்றது. முன்னதாக அருள்மிகு சுந்தரேஸ்வரர் பிரியா விடை மற்றும் மீனாட்சி அம்மன் மேள தாளங்கள் முழங்க பரிவாரங்களுடன் புட்டுத்தோப்பு மண்டபத்தில் எழுந்துள்ளினர். அதேபோன்று பாண்டிய மன்னராக திருப்பரங்குன்றத்திலிருந்து முருகப்பெருமானும் திருவாத ஊரிலிருந்து மாணிக்க வாசகரும் மண்டபத்தில் எழுந்தருளிட தொடர்ந்து நடைபெற்ற பூஜைகளை அடுத்து சொக்கநாதர் கோவிலில் பிட்டுக்கு மண் சுமந்த லீலை திருவிளையாடல் நடைபெற்றது. வெள்ளம் வரும் வைகையில் கரையை அடைக்காமல் சுவாமி தூங்குவது, அதனை பார்த்த மன்னர் பொற்பிரம்பால் சுவாமியை அடிப்பது போன்றவற்றை கோவில் பட்டர்கள் சுவாமியாகவும் மன்னராகவும் வேடமிட்டு திருவிளையாடலை அரங்கேற்றினர். தொடர்ந்து சுந்தரேஸ்வரர் தங்கத்தட்டில் மண் சுமக்கும் கோலத்தில் பிரியா விடையுடன் காட்சியளித்ததை பக்தர்கள் ஏராளமானோர் தரிசனம் செய்தனர். ஆவணி மூல திருவிழாவின் முக்கிய நிகழ்வு என்பதால் விழாவில் மதுரையின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் வந்திருந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் அதிகாலையிலிருந்தே விழா நடைபெறும் புட்டுத்தோப்பில் குவிந்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். இதனால் அப்பகுதியில் காவல்துறை பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருந்தது. மேலும் விழாவை முன்னிட்டு பல வகை சுவை கொண்ட புட்டு விற்பனையும் மும்முரமாக நடைபெற்றது.
இங்கே புட்டுத்தோப்பு மதுரை ஆரப்பாளையத்துல புட்டு சொக்கநாதர் கோயில்ல கிட்டத்தட்ட நிறைய வருடங்கள் அவருக்காக சேவையா நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இங்கே வந்தியம்மைக்காக பிட்டுக்கு பிரமடிப்பட்ட லீலை வந்து வருடா வருடம் ஆவணி மாதம் பூராட நட்சத்திர தன்னைக்கு இந்த நிகழ்ச்சி நடைபெறும். மீனாட்சி புட்டு சொக்கநாதர் கோயில் அங்கிருந்து மீனாட்சி அம்மன் கோயில்ல இருந்து சொக்கநாதர் இங்க எழுந்தருளி அந்த லீலை வந்து இங்க நடக்கும். இந்த கோயில்ல அரசர் வந்து சொக்கநாதரை புட்டு வாங்கி சாப்பிட்டுட்டு தூங்கிடுவாரு. அது வந்து மடை அடைக்கிறதுக்காக தூங்கவும் அரசர் வந்து அடிக்கிற இடம்ன்றதுனால அங்க அரசர் அடி. இந்த லீலை வருடா வருடம் இங்க நடந்துட்டு இருக்குது. வந்தியம்மைக்காக தனக்கு நிகரான தனி சந்நிதி கொடுத்த இடம் வந்து இந்த மதுரை புட்டு சொக்கநாதர் கோயில்.
நெல்லை மாவட்டத்தின் பிரசித்தி பெற்ற அருள்மிகு நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் திருக்கோவில் ஆவணி மூல திருநாள் கடந்த 23ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. 11 நாட்கள் நடைபெறும் இந்த திருவிழாவின் முக்கிய நிகழ்வான கருவூர் சித்தருக்கு நெல்லையப்பர் காட்சி கொடுத்து சாப விமோச்சனம் பெறும் நிகழ்வு மானூர் அம்பலவாணர் திருக்கோவிலில் நடைபெற்றது.
முன்னதாக நேற்று முன்தினம் இரவு கருவூர் சித்தர் நெல்லையப்பர் கோவில் வாசலில் நின்று நெல்லையப்பா நெல்லையப்பா என கருவூர் சித்தர் அழைக்க சித்தரின் பெருமையை உலகிற்கு எடுத்துக்காட்டுவதற்காக நெல்லையப்பர் செவி சாய்க்காமல் இருந்ததால் கோபமடைந்த சித்தர் ஈசன் இங்கு இல்லை, எருக்கு எழுக என சாபம் கொடுத்துவிட்டு நெல்லையை அடுத்த மானூர் அம்பலவான சுவாமி கோவிலுக்கு எழுந்தருளினார். ஆவணி மூலமன்று பேரொளியாய் நெல்லையப்பர் காட்சி கொடுக்க இதனால் மகிழ்ந்த சித்தர் எனக்கு காட்சி கொடுத்த ஆவணி மூல திருநாள் அன்று ஒவ்வொரு வருடமும் காட்சி தர இறைவனிடம் பிரார்த்தனை செய்தார். அதன்படி ஆவணி மூல திருநாளின் 11வது நாளான நேற்றிரவு கருவூர் சித்தரை அழைத்து வர சுவாமி சந்திரசேகரர், பவானி அம்பாள், பாண்டியராஜா, சண்டிகேஸ்வரர், தாமிரபரணி அம்பாள், அகஸ்தியர், குங்கிலிய நாயனார் ஆகியோர் பல்லக்கில் நெல்லையப்பர் கோவிலில் இருந்து மானூர் அம்பலத்திற்கு எழுந்தருளினர். மானூர் அம்பல தெருவில் சுவாமி நெல்லையப்பர் கருவூர் சித்தருக்கு காட்சி கொடுக்கும் நிகழ்வும் தொடர்ந்து திருக்கோவில் அம்பலத்தில் அடிக்கு 1000 பொன் கொடுப்பதாக கூறி கருவூர் சித்தரை திருநெல்வேலிக்கு அழைக்கும் திருவிளையாடல் ஓதுவா மூர்த்திகளால் பாடப்பட்டது. நெல்லையப்பர் தரிசனம் பெற்ற கரூர் சித்தர் தன் சாபத்தை திரும்ப பெற்றுக் கொண்டார். இந்த திருவிழாவில் பக்தர்கள் குடும்பத்துடன் சுவாமி அம்பாள் கருவூர் சித்தரை தரிசனம் செய்தனர்.
அந்த ஒன்று இல்லா ஆனந்தம் பெற்றேன் யாதுனி பெற்றதொன்று என்பால் சிந்தையே கர்ப்பகனியை கரையிலா கருணை மாக்கடலை மற்றவர் அறியாம் மாணிக்க மலையை மதிப்பவர் மனமணி விளக்கை செற்றவர் கூறங்கள் செற்ற தேவர் கூழாங்கள் திசை அனைத்தும் நிறைந்து பாராதற்கு தெரியப்படுத்த வேண்டும் என்பதற்காக இறைவன் நேரில் தோன்றாமலும் மறுமொழி கூறாமலும் இருந்தார். இதனால் கோபம் கொண்ட கரூர் சித்தரு எருக்கு எழுக ஈசன் இங்கில்லை, இல்லையப்பா இங்கு நீ இல்லையப்பா என்று கூறிவிட்டு வடதிசை நோக்கி நடந்தார். இவர் மானூரை அடைந்த போது இறைவன் அவருக்கு பேரொளி வடிவில் காட்சி தந்தார். சித்தரு சித்தம் மகிழ்ந்து இறைவனில் திருவடியில் வீழ்ந்து வணங்கினார். எல்லையப்பா உன் கருணைக்கு எல்லை இல்லையப்பா, இறைவா உன் எல்லை இல்லப்பா, கருணை என்னவென்று சொல்வேன். பேரொளியும் ஒரு பொருட்டாக எண்ணி தேடி வந்து காட்சி தந்த தெய்வமே என்று போற்றி கொண்டார். அப்போது அந்த பேர்வழி பிளம்பு தெற்கு நோக்கி சென்றது. சித்தரும் அதை தொடர்ந்து சென்றார். அப்பிளம்பு நெல்லை வந்து தொண்டனைனார் கோவிலுக்குள் சென்று லிங்கத்தில் தோன்றி விட்டது.
எல்லாத்தவர்க்கும்
காந்திமதி அம்மையுடனாய சுவாமி நெல்லையப்பர் பெருமான் திருவடிகள் போற்றி.
எல்லாத்தவர்க்கும்.
காந்திமதி அம்மையுடனாய சுவாமி நெல்லையப்பர் பெருமான் திருவடிகள் போற்றி. காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி.
தஞ்சையில் 61 அடி உயரத்தில் எழுப்பப்பட்டுள்ள அருள்மிகு பீலிகான் முனீஸ்வரர் ஆலய கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு புனித நீர் யானை மீது வைத்து 100க்கும் மேற்பட்ட பெண்கள் முளைப்பாரி சுமந்து மயிலாட்டம், தப்பாட்டம், கரகாட்டத்துடன் ஊர்வலமாக கோவில் யாகசாலை மண்டபத்திற்கு எடுத்து வரப்பட்டன. தஞ்சை விளார் சாலையில் 61 அடி உயரத்தில் பீலிகான் முனீஸ்வரர் சிலை நிறுவி ஆலயம் எழுப்பப்பட்டுள்ளது. இந்த ஆலயத்தின் கும்பாபிஷேகம் வருகிற 4ஆம் தேதி நடைபெறுகிறது. இதனை ஒட்டி அங்காள பரமேஸ்வரி ஆலயத்திலிருந்து புனித நீர் யானை மீது ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டன. யானை முன்னே செல்ல மயிலாட்டம், கரகாட்டம், தப்பாட்டம் இசையுடன் 100க்கும் மேற்பட்ட பெண்கள் தலையில் முளைப்பாரி சுமந்து கோவில் யாகசாலை மண்டபத்திற்கு வந்தனர்.